Hi friends, welcome back to our rithuvlogs. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த vlog வந்து வெனஸ்டேவோ தேர்ஸ்டேவோ எடுத்ததுங்க. இந்த ரெண்டு நாளும் எனக்கு எப்படி போயிருக்கு அப்படின்னு சொல்லி தான் இந்த vlogல போய் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க vlog continue பண்ணி பார்க்கலாம். ஒரு வகையாக வந்து ரித்வினையும் ரெடி பண்ணி விட்டாச்சுங்க. ஸ்கூலுக்கு வந்து தம்பியும் கிளம்பிட்டான். மகிழினியும் சேர்ந்து வந்து அவங்க அண்ணனை வந்து ட்ராப் பண்ணுறதுக்காக அவளும் கிளம்பிட்டா.
ஏக்கடா அடிச்ச?
தம்பி வேன் ஏற்றி விட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் ட்ரெஸ் மடிக்க வேண்டிய வேலை இருந்துச்சுங்க. அந்த வேலையும் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படியே. அந்த அன்னைக்கு மதியம் லஞ்சுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மஷ்ரூமில் வந்து கொஞ்சம் காளானில் வந்து சுக்கா மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அதுக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து அதுக்கு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வந்து சோம்பு, அரை டேபிள் ஸ்பூன் சீ சீரகமும், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகு எடுத்து நல்லா ஒன்றுக்கு ரெண்டாக நல்லா வந்து நுணுக்கி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க மஷ்ரூமையும் நல்லா ஆயிலில் வந்து லைட்டாக வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். தண்ணி இல்லாமல் சுத்தமாக வந்து வடிச்சு வச்சிடணுங்க. அப்போ தாங்க காளான்லேருந்து அந்த தண்ணி போட்டோன்னு வந்து ஆயில் தெறிக்காமல் இருக்கும். காளான் வந்து லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆனோன்னா நம்ம வேறு ஒரு பிளேட்டில் வந்து மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். வேறு ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்த அளவுக்கு வந்து ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு பிரியாணி இலையும் ரெண்டே ரெண்டு துண்டு சின்ன துண்டு பட்டை வந்து ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டு சைஸ் பெரிய வெங்காயத்தை எடுத்து ரொம்ப சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு வந்து வதக்கிடணும். வெங்காயம் வதங்குறதுக்காக லைட்டாக வந்து உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக வந்து கருவேப்பிலையுமே கூட ஆட் பண்ணி நல்லா வந்து ஒன்ஸ் வந்து வதக்கிக்கலாம். வெங்காயம் லைட்டாக வந்து கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் நல்லா வந்து நைஸாக அரைக்கல, லைட்டாக வந்து கொரகொரப்பாக தான் அரைச்சி எடுத்திருக்கேன். நல்லா போட்டு அது பச்சை வாசம் போகிற அளவுக்கு லைட்டாக வந்து வதக்கிக்கலாம். தக்காளி வந்து என்கிட்ட ரொம்ப சின்ன பழமாக இருந்தனால வந்து நான் மூணு பழம் எடுத்திருக்கேங்க. அதை நல்லா பொடுசாக கட் பண்ணி அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். தக்காளிலேருந்து அந்த தோல் பிரிஞ்சு வர அளவுக்கு வந்து நல்லா வதக்கிக்கணும். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூளும், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூளும், கொஞ்சமாக கால் டேபிள் ஸ்பூன் வந்து கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கலாம். கால் டேபிள் ஸ்பூன் வந்து மஞ்சத்தூளும் ஆட் பண்ணிவிட்டு ஒன்ஸ் நல்லா வந்து மசாலா வாசம்லாம் போகிற அளவுக்கு வந்து கலரிக்கலாம். அடுத்து நம்ம எடுத்து வச்சுருக்க காளானை பார்த்திங்க அப்படின்னம்னா அந்த எண்ணெயும் தண்ணியும் கலந்துருக்கும்ல, அதையும் அப்படியே உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். காளானை போட்டு விட்டு திரும்பி ஒன்ஸ் வந்து நல்லா கிளறி விட்டுட்டு திரும்பி கொஞ்சமாக தேவையான அளவு வந்து தண்ணி ஊற்றி இல்லை கொஞ்சமாக வந்து வேக வச்சுக்கலாம். ஆல்ரெடி காளா காளான் வதக்கிலே கொஞ்சம் தண்ணி விட்டுருக்கு, எண்ணெயும் சேர்ந்துருக்கனால இன்னைக்கு அடிஷ்னலாக வந்து சின்ன டம்ளரில் ஒரு கால் டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். உப்பு வந்து வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருப்போம். இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் தேவையான அளவுக்கு வந்து உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒன்ஸ் வந்து கிளறி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நல்லா க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து ஹை ஃப்ளேமில் வந்து லைட்டாக வந்து வேகட்டும் நல்லா.
காளான் நல்லா வெந்து தண்ணியெல்லாம் வந்து நல்லா வற்றிருச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மசாலா வந்து ரவை வந்து எடுத்து நுணுக்கி வச்சுருக்கோம்லங்க, இப்போ அதை ஆட் பண்ணிக்க போகிறோம். மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் எடுத்து நுணுக்கி இருந்தோம்ல, அதை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு நல்லா கிளறி விட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து இருக்கிறதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து மல்லித்தழை இல்லைங்க, ஸோ வந்து அதனால் நான் வந்து புதினா இலை வந்து ஆட் பண்ணியிருந்தேன். புதினா போட்டிருந்ததுமே வந்து நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுத்துருந்துச்சு. மல்லித்தழை போட்டிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளான வந்து mushroom சுக்கா வந்து ரெடி ஆயிடுச்சு. ஒன்ஸ் வந்து நீங்களும் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். சுடு சாப்பாடெலாம் வச்சு பெரட்டி சாப்பிட்றதுக்கும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதே நம்ம தோசை கூட சைடிஷாக வச்சு எடுத்துக்கிட்டாலும் நல்லாயிருக்கும். சப்பாத்திக்குமே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்ஸ் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். mushroom சுக்கா வந்து செம்ம கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதான். ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும். கோயிலில் சாமி கும்பிடு அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருந்தாங்க. சரி போயிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு மணி வந்து வீட்டில் இருக்காரு. நான் அவர் வந்து நேராக வந்து அப்படியே வந்துருவார். இப்போ ஜிம்முக்கு போயிருக்காரு, வந்து ஃப்ரெஷ் ஆகிட்டு வருவார். நாங்கள் சரி கொஞ்சம் முன்னாடி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ நான் கிளம்பிட்டேன். யார் யாருன்னா பவித்ரா, நான், தம்பி, பாப்பா பைக்கில் அப்படியே போயிட்டு பக்கத்தில் தான் தம்பி அவங்க ஸ்கூலை தாண்டிங்க. அதனால் அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டு வரலாம்னு சொல்லிட்டு இப்போ கிளம்பிட்டோம். சரி வாங்க அங்கே போய் பார்ப்போம். யாரோட கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பவித்ராங்களோட அம்மாங்க கோயிலுக்கு தான் வந்து போகிறோம். அந்த கோயில் வந்து லாஸ்ட் டைம் கூட கூட வந்து திருவிழாக்காக போயிருந்தோம். அண்ணா வந்து பட்டம் கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருப்பேன். அந்த கோயிலுக்கு தான் இன்றைக்கி வந்து போகிறோம். சரி போகிற வழியில் வந்து பூ வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து சாமி கொஞ்சம் எங்களுக்கு கொஞ்சம் வைக்கிறதுக்காக பூ வாங்கிட்டு இருந்தேன். உன பாப்பா கொண்டு குடுறா, இந்த பா அண்ணன் தரான். அவன் கையில் ரெண்டை கொடு.
போய் முத்தம் பத்திட்ட போய் முத்தம் பத்தி நோய் ஐயோ ஏகே எதுக்கா சண்டனை குஞ்சி போட்டாய்யா?
ஆமாம்,
போய் கும்பிட்டு வரலாமா? ஏய், ஒரு செட்டை எடுத்தீங்க கூட, ஒரு செட்டை எடுத்து அந்த குச்சி.
என்னடா ரித்வினோட கிளாஸ்மேட் வந்தான் ஒரு பாப்பா வந்து அந்த ஊரில் இருக்குங்க. பாப்பாவோட சைக்கிளை பார்த்தோன்னு ரித்வின் எடுத்து ஓட்டிகிட்டு இருந்தான். பாப்பாவுமே வா எங்கள் வீட்டுக்கு போகலாம் வா ரித்வின் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு வந்து பேசிக்கிட்டு இருக்கா. நல்லா திவ்யமாக வந்து சாமி கும்பிட்டாச்சுங்க. சாமி கும்பிட்டு கொஞ்ச நேரத்தில் மணியும் வந்திருந்தார். அவர் வந்து சாமி கும்பிட்டு பிரசாதம் வந்து கோயிலில் கூழும் வந்து பொங்கலும் கொடுத்துருந்தாங்க. அதை பாப்பாவுக்கு வந்து நான் கொஞ்சம் ஊட்டி விட்டுட்டேன். சரி உள்ளே போய் நம்மளும் சாமி கும்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் சாமி கும்பிட்றதுக்கு போகிறோம்.
அதை எடுக்கக்கூடாது. எங்க பாரு குங்குமத்தை எடுக்கு.
ஐயோ
ஐயோ கண்ணில் வச்சிடாது. மூஞ்சில ஏறு மாமா. பொறுப்பு நீ போங்க போங்க. எதுக்கு பாடுபட்டாய?
தம்பி வா.
ஏ பாலா
மூஞ்சில அடிங்க.
ம் போ, அப்படியே அடிச்சு விடு.
வாசாமி.
பாப்பா கடிச்சு பாப்பா
பாப்பா கொஞ்சமா, பாப்பா கொஞ்சம்.
அந்த தாத்தாட்ட வந்து தீர்த்தம் எல்லாருமே வந்து அடிச்சிட்டாங்க. பாப்பாவும் நைட்டில் ஒரு சில நேரம் வந்து அரண்டு எந்திரிக்கிறா அப்படின்றனால தான் பாப்பாவுக்கு தீர்த்தம் அடிச்சுட்டு ரித்வினுக்கு தீர்த்தம் அடிக்கலான்னு சொல்லி பார்த்தாங்க. அதுக்கு தான் அவன் வந்து இந்த போர் பண்ணிகிட்டு இருக்கான். அடிக்காதீங்க எனக்கு பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தான். அதனால தான் அவனுக்கு எக்ஸ்ட்ராவாக அடிச்சுட்டு இருக்காரு.
இந்த அப்பா அப்பா
அந்த ஏ நீ இவன் சாப்பிட்டான், வேணாம் போதும். அவன் யாரோ சாப்பிடாத.
முடியவே இல்லை.
வீட்டுக்கு வந்தோன்னே போதுங்க, எப்பயுமே இந்த பிள்ளைங்க வந்து வெளியே போட்டு போகிற ட்ரெஸ்ஸை சேஞ்ச் பண்ணிவிட்டு வேறு ஒரு ட்ரெஸ் போட்டுருவாங்க. அதை வந்து அத்தா சொல்லிட்டு இருந்தாங்க. ஆரம்பத்துலேருந்து பழக்கியாச்சு இல்லை ட்ரெஸ்ஸை மாற்றி, அதனாலேயே தான் இந்த பிள்ளைங்க வந்து ட்ரெஸ்ஸை வந்தோன்னே மாற்றணும்னு நினச்சி மாற்றுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நாங்கள் அங்கே கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சனால வந்து நான் போகையிலேயே வந்து சப்பாத்தி வந்து அம்மா மாவு பிணைஞ்சு கொடுத்துருந்தாங்க. நான் தேய்ச்சி கொடுக்க கொடுக்க வந்து போட்டு எடுத்துட்டாங்க. போட்டாச்சு. இப்போ நான் தேங்காய் சட்னி மட்டும் அம்மா அதை அரைச்சி வச்சுருந்தாங்க. வந்தோன்னே சரி பிள்ளைங்களுக்கு எனக்கு எல்லாம் போட்டு உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். பாப்பா வந்து கொஞ்சமாக அங்கே பொங்கல் சாப்பிட்டுக்கிட்டா, சரி பரவாயில்லன்னு சொல்லிட்டு தான் கொஞ்சோண்டு வந்து சப்பாத்தி போட்டு கொடுத்துருக்கேன், சாப்பிட்டுக்கிட்டு இருக்கா.
ஆயிடுச்சாமா
ஆ கருவேப்பிலை அது
சாப்பிட்டு விடு.
இந்தா சப்பாத்தி சாப்பிட்றியா?
அது பொங்கல் நிறைய சாப்பிட்டுருச்சாங்க. சாப்பிடுவோமா?
நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து அத்தை வந்து கோழி குஞ்சு வந்து பொரிச்சிருந்துச்சுங்க. அதை வந்து லைட்டாக கொஞ்சம் நேரம் வந்து வெளியே திறந்து விட்டு பக்கத்துலேயே உட்காந்துக்கலாம் அப்படின்றதுக்காண்டி வந்து ஓப்பன் பண்ணி வச்சுட்டு வந்து பக்கத்தில் உட்காந்துருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பத்து முட்டை வச்சுச்சு, எட்டு குஞ்சு வந்து பொரிச்சிருக்கு. ஒன்று வந்து குஞ்சு பொரிச்சு குஞ்சு வந்து அப்படியே இறந்த மாதிரி ஆயிடுச்சு. காலையிலுக்கு வந்து கொஞ்சம் வந்து மொச்சை குழம்பும் அது கூட வந்து கேரட் பொரியலும் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. மணிக்கு வந்து டியூட்டிக்கு அவருக்கும் கொடுத்து விடணும். தம்பிக்கு வந்து கேரட் போட்டு வந்து சாப்பாடில் பரட்டி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து கேரட் செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
ட்ரைபேட் வந்து மூணு ஸ்டாண்ட் இப்படி கீழே பேஸ்மெண்ட்டை குச்சி மாதிரி நீளமாக வரும்ல, அந்த ஒரு ட்ரைபேட் வாங்கணும்.
ம் ம் போடு இருந்தா
அது என்ன என்னன்னு போட்டு சர்ச் பண்ணுறதுன்னு தெரியல.
இந்தா அது போ வருதுல.
இந்த இந்த மாடல் தான்.
ஆ
ஆனால் இவன் கிட்ட
ஆ அதில் செல்ஃபி ஸ்டிக்கும் சேர்த்தி வருது.
அதான் அது மாதிரி தான்.
மேலே வா, இருக்குல்ல.
இந்த இது மாதிரி தான் நினைக்கிறேன்.
என் வாடி தங்கம், மணி எட்டாச்சு. அப்பாவுக்கு பர்சோர்லாம் போட்டு வச்சிட்டேன்.
பாப்பா அப்பா விட்டேன். அப்பாவுக்கு ஒரு முத்தம் கொடுத்துரு. நீ வேலைக்கு வர்றியா? எங்க? ஆ டியூட்டிக்கா? நீ வர்றியா? ஆ நீ அங்கே வந்து என்ன பண்ணுவ? அடிப்பியா? ம் யார் அடிப்ப? ம் அழுகாம இருப்பியா அம்மான்னு? அழுகாம இருந்தால் கூட்டு போவேன்.
ம் சரி பாய், போய்ட்டுறேன்ப்பா, நேரமாச்சு.
சரி பாய். மழை வர மாதிரியா இருக்கு. ஏன் அந்த பிள்ளை வருதாம்மா, கூட்டிகிட்டு தான் போவேன்.
பாய். இங்க நேரமாச்சு.
ஒரு போரே நடத்தி வந்து தம்பியை ஒரு வகையாக வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிட்டாங்க. அடுத்த பாப்பாவை வந்து சாப்பாடு ஊட்டி அவளையும் வந்து கொஞ்சம் நேரம் தூங்க வைக்கணும். அதனால் இன்றைக்கி பாப்பாவுக்கு வந்து கொஞ்சம் கேரட் பொரியல் தான் செஞ்சனால அதுலேயே வந்து ஊட்டிட்டேன். கொஞ்சம் லைட்டாக உடம்பு வேறு சரியில்லைங்க, எனக்கு கொஞ்சம் ஸ்டொமக் பெயினாக இருக்க மாதிரி இருந்துச்சு. இன்றைக்கி கொஞ்சம் போய் நம்ம ரெஸ்ட்டை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பாப்பாவுக்கு சாப்பாடை ஊட்டி விட்டு அப்படின்னு நின்று பேசிகிட்டு இருக்கேன். கொஞ்சம் டயர்டாக இருக்கு, அதனால் போய் கொஞ்சம் ஸ்லீப்பிங்கை போடணும். இன்றைக்கி ஏகப்பட்ட பிளான் வச்சுருந்தேன். சரி அப்படியே வந்து அம்மாங்களை வந்து சாமி கும்பிடுவாங்க. ஆடி பதினெட்டு அன்னைக்கு வந்து தாத்தா பாட்டிக்கு வந்து சாப்பாடெலாம் செஞ்சு காக்காக்கெலாம் போடுவாங்க. அந்த மாதிரி இதுக்கு வந்து ட்ரெஸ் எடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. நான் என்ன சொல்லியிருந்தேன், இன்றைக்கி போய் நான் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறேன் என்ன, பட் வந்து போக முடியல, எனக்கு ரொம்ப கொஞ்சம் ரொம்ப டயர்டாக இருக்குது. ஸோ கொஞ்சம் இன்றைக்கி ரெஸ்ட்டை போட்டு நாளான்னைக்கு நாளைக்கு இல்லாட்டி நாளான்னைக்கு போய் எடுத்து கொடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு விட்டுட்டேன். முடிச்சுட்டு தான் கொஞ்சம் ரெஸ்ட்டை போடணும். எங்கே போகிறோம்? அண்ணா கூப்பிடவா? என்ன சாப்பிட்ட? பொய் பொய்யா பேசுப்ல. ஒரு சில நாள்லாம் வந்து வேனில் வரையில் வந்து தூங்கிட்டு வருவாங்க. இறங்கி நடந்து வர வர அப்படியே தூக்கத்தில் நடந்து வர மாதிரியே பண்ணிகிட்டு இருப்பான். இன்றைக்கி கொஞ்சம் வந்து ரொம்ப குசியாக வந்து வந்திருக்காங்க. அதனால் லஞ்ச் பேக்கை தூக்கி போட்டு பேக்கெல்லாம் தூக்கி போட்டு அவன் வாடி ஜாலியாக வந்து ஓடிக்கிட்டு இருக்கான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். கண்டிப்பாக அந்த மஷ்ரூம் சுக்கா ஒன்ஸ் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Thank you for வாட்சிங் this video. Bye.